காளான் வகைகள் லட்சக்கணக்கில் உள்ளன. எனினும் சுமார் இருபது வகைகள் மட்டுமே உணவுப் பொருளாக பயன்படுத்தக்கூடியவை ஆகும். திண்டுக்கல் மாவட்டத்தின் தட்பவெப்பநிலை காளான் வளர்ப்புக்கு மிக மிக ஏற்றதாகும். வகைகளுக்கு ஏற்ப இரண்டு அல்லது மூன்று வாரம் அல்லது ஒன்றரை மாதத்தில் காளான் பறிக்கப்படுகிறது. ஒரு கிலோ காளானின் தற்போது விலை முன்னூறு ஆகும். விதை, வைக்கோல் மற்றும் பராமரிப்பு செலவுகள் முப்பதுக்குள் முடிகிறது. சிப்பி வகை காளான் மழைக்காலங்களிலும் பால் வகை காளான் வெயில் காலங்களிலும் நன்கு விளையக்கூடியது. இந்த காளான் வளர்ப்பில் பெரிய அளவில் பராமரிப்பு தேவைப்படாததால் மிகவும் லாபகரமானதாகும். ராமநாதபுரம் உள்ளிட்ட மற்ற மாவட்டங்களில் காளான் வளர்ப்பு குறித்து விவசாயிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் அந்த மாவட்டங்களில் ஏராளமான விவசாயிகள் காளான் வளர்ப்பில் ஈடுபடுகின்றனர். மேலும் நவீன இயந்திரங்களை பயன்படுத்தி காளானை பதப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு முயற்சிகள் அங்கு செயல்படுகிறது. ஆனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு லாபத்தை அளித்தலும் காளான் வளர்ப்பின் முக்கியத்துவம் குறித்து அரசின் வேளாண் தோட்டக்கலை துறைகள் கண்டுகொள்ளவில்லை என்று குற்றச்சாட்டு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து காளான் வளர்ப்பில் ஈடுபட்ட ஒருவர் கூறுகையில், திண்டுக்கல் மாவட்டத்தில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டுமே விவசாயம் செழிப்பாக உள்ளது. மற்ற இடங்களில் எல்லாம் விவசாயம் நலிவடைந்து வருகிறது. இதற்கு போதிய லாபமில்லை என்பதே முக்கிய காரணமாகும். விவசாயிகள் மற்ற பயிர்கள் செய்வதோடு காளான் வளர்ப்பிலும் ஈடுபட்டால் நல்ல லாபம் ஈட்டலாம். இதை வலியுறுத்திய ராமநாதபுரம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் விவசாயிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தற்போது அந்த முயற்சிக்கு விவசாயிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. இதனால் விவசாயத்தில் ஏற்படும் இழப்பு உள்ளிட்ட பாதிப்பிலிருந்து ஏராளமானோர் மீண்டுள்ளனர். ஆனால் இங்கு எவ்வித முயற்சியும் செய்யவில்லை. காய்கறிகளாலேயே காளானினால் தான் அதிக புரோட்டீன் உள்ளது. தற்போது காளான் உணவிற்கு பயன்படுத்துவதை விட மருத்துவத்திற்கு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதிக தேவை இருந்தும் போதுமான உற்பத்தி இல்லை. இதற்கு விவசாயிகளிடம் விழிப்புணர்வு இல்லாததே காரணம். விழிப்புணர்வை ஏற்படுத்தி நவீன முறையை பயன்படுத்தி அதிக அளவில் காளான் உற்பத்தி செய்ய வங்கிகள் மூலம் கடன் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் செய்திகளுக்கு வண்ண மீடியாவா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.